அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பட்டாம்பூச்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல கலர், அருமையாக இருக்குது பாருங்கள். இயற்கை இந்த மாதிரி உயிர்களையும் படைச்சிட்டு தான் இருக்குது. நாம தான் இயற்கையை வந்து ரசிக்கிறதில்ல. இந்த பட்டாம்பூச்சி உண்மையிலேயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகளெல்லாம் என்றைக்காவது ரசிச்சிருக்கீங்களா? இயற்கை நம்மளுக்கு நிறைய ரசிக்கிறதுக்கு கொடுத்துருக்கு நண்பர்களே. நாம தான் ரசிக்கிறதில்ல. நிறைய இயற்கையை ரசிப்போம்.